Friends, இன்றைக்கு முதலீட்டுக்களம் நம்ம பேச போகிற தலைப்பு Financial Planning, தெளிவாக திட்டமிடுதல். ஒரு ஹாலிடேக்கு போகும்போது நாம் எப்படி பிளான் பண்ணுறோம்? டிக்கெட்டை கரெக்டாக முன்பதிவு செஞ்சிடறோம். எங்கே தங்க போகிறோமோ அங்கே ரூம் எல்லாம் சரியாக ரிசர்வ் பண்ணிடுறோம். அடுத்தது என்னென்ன இடத்த பார்க்க போகிறோம்னு ரொம்ப கிளியராக பிளான் பண்ணுறோம். எவ்வளவு பணம் தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கிறோம். கிரெடிட் கார்டெல்லாம் லிமிட் ஃப்ரீயாக வச்சுக்கிறோம். என்னென்ன தேவைகள் உண்டோ அது எல்லாம் நம்ம ப்ரிப்பேர்டாக இருப்போம். என்ன ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறது, எப்படி ஷூஸ் போட்டுக்கிறது, என்ன மாதிரியான ஃபோட்டோ எடுத்துக்கிறது, எல்லாத்தையும் ரொம்ப கிளியராக பிளான் பண்ணிட்டு தான் நம்ம விடுமுறையில் போகிறோம். அங்கே எப்படி என்ஜாய் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸோட எப்படி இருக்கிறது, இது எல்லாத்த கூட நம்ம ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி தான் செய்கிறோம். சின்ன விஷயங்களில் கூட நம்ம பிளானிங் ரொம்ப நல்லாயிருக்கும். உதாரணத்துக்கு நமக்கு பிடிச்ச நடிகருடைய சினிமா ரிலீஸ் ஆகுது, ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி போகிறது, ஆஃபீஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது, பாஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறது, வீட்டில் என்ன சொல்கிறது, எப்படி படத்தை என்ஜாய் பண்ணுறது, என்ன ட்ரெஸ்ஸு போடுறது, யாரோட போகிறது, எல்லாத்துலேயும் நமக்கு ரொம்ப கிளியராக பிளான் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு இவ்வளவு நல்லா பிளான் பண்ணக்கூடிய நாம வாழ்க்கையில் செய்ய வேண்டிய பெரிய விஷயங்களை எப்படி பார்க்குறோம்? வீடு வாங்குறது, திருமணம் செய்வது, குழந்தைகள் படிப்பிற்கு பணத்தை ஒதுக்குவது, அவர்களுடைய வருங்கால தேவை, திருமணம் போன்ற விஷயங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைன்னு நினைக்கிறது, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எஞ்சிய நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணணும், அதை எப்படி நிச்சயமாக அச்சீவ் பண்ணுறது, நமக்கு இருக்கக்கூடிய வருங்கால ஆஸ்பிரேஷன்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். ஒருத்தருக்கு வந்து நிறைய ஊர்களை சுற்றி பார்க்கணும்னு இருக்கும், ஒருத்தருக்கு பில்கிரிமேஜ் போகணுன்னு இருக்கும், இன்னொருத்தருக்கு நிறைய புஸ்தகங்கள் வாங்கி படிக்கணும்னு இருக்கும், இன்னொருத்தருக்கு ஃபோட்டோகிராஃபி. சில பேருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆஸ்பிரேஷன் இன்னைக்கு இந்த நகரமயமான வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் போய் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும். இந்த ஆஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? இந்த ஆஸ்பிரேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? போதுமானதை செய்யறோமா? இது தெரியாமலே நம்ம வாழ்க்கையில பத்துலேருந்து இருபது வருஷத்தை நம்ம கடந்துடுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சு செஞ்சாக்கா இந்த ஆஸ்பிரேஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய நம்முடைய கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். நிறைய ஆஸ்பிரேஷன்ஸ் நிறையவே ஆகாமல் முடிஞ்சு போயிடும். நமக்கு எஞ்சி இருக்க போவது வருத்தம், கோபம், ஆதங்கம். இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு, அதுதான் Financial Planning. ஒருத்தர் வேலை செய்ய ஆரம்பித்த உடனே பிளான் பண்ணணும். இப்போ என்ன அவசரம் அப்படின்ற அந்த ஒரு கேஷுவலான போக்கை விட்டுட்டு இப்போதான் செய்யணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரணும். இன்னைக்கு World Financial Planning Day October ஏழு. இந்த நல்ல நாள், இனிய நாளில் ஃபைனான்சியல் பிளானிங்கை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வருங்காலத்தில் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா, இன்றிலிருந்தே முயற்சிகளை ஆரம்பித்து தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ஒவ்வொன்றா நிறைவாகும். நிறைவான வாழ்க்கைக்கு நமக்கே ஒரு வழி பிறக்கும். அந்த வழி நம்மை வழிகாட்டி எடுத்து செல்லும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதெல்லாம் வரும், வரும்போது வரும், தானாக நடக்கும், டைம் வந்தால் எல்லாம் சரியாக வரும். இது தவறான ஒரு எண்ண ஓட்டம். டைம்ங்கிறதே ஃபைனான்சியல் பிளானிங்கில் ஒரு மூலப்பொருள். அந்த டைமை நம்ம இழந்துட்டோம்னா நம்ம நினைக்கிறத நிச்சயமாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. எப்படி பணம் ஒரு மூலப்பொருளோ, டைமும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் மூலப்பொருள். ஸோ இந்த பணத்தையும் டைமையும் எப்படி நம்ம செலவிடுறோம், அதை எப்படி சேமிக்கிறோம், இதுதான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நமக்கு கிடைக்க செய்யும். அதை மறந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போடுறவங்க நிச்சயமாக நினைத்ததை முடிக்க மாட்டார்கள். அறகுறையான ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்வாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தவங்க கிட்ட போய் நிற்க வேண்டிய இடத்துக்கு வருகாலத்துல தள்ளப்படுவோம். இது நிச்சயமாக தவிர்க்கக்கூடியது, நீங்க எல்லாருமே ஒத்துக்குவீங்க. இந்த நல்ல நாள் வேர்ல்டு Financial Planning டே அன்னைக்கு ஃபைனான்சியல் பிளானிங்கை பற்றி படிங்க, தெரிஞ்சுக்கங்க, வீடியோஸ் பாருங்க, நீங்க எப்படி உங்க லைஃப்பை மாத்திக்கலான்னு யோசிங்க. தொடர்ந்து முதலீட்டுகளை பாருங்கள். இது மாதிரியான விஷயங்களை பற்றி தொடர்ந்து உரையாடுவோம். நாம கற்றுக்க வேண்டியதை சீக்கிரம் கற்றுக்கிட்டு அதை நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி போக வேண்டிய இடத்தை நோக்கி விரைந்து பயணிப்போம். நன்றி.